Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கிண்ணத்தில் நான் கால் கப் போல் முட்டைகோஸை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவு காலிஃப்ளவர் மிக்ஸ் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட மிக்ஸ் இல்லைன்னா ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு, ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இது கூடவே ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை, ஒரு ஆஃப் லெமனை புழிஞ்சு வச்சுருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி சேர்க்காம கலந்து விட்டுக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு கலந்துக்கலாம். ஏன்னா முட்டைகோஸ்லேயே தண்ணி விடும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டு இதை ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு ஊற வச்சிடலாம். பத்து நிமிஷம் நல்லா ஊறினதும் இப்போ நம்ம சுட ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கோங்க. சில்லி சுட தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் நம்ம ஆல்ரெடி பிசைஞ்சு வச்சுருக்க முட்டைக்கோஸை நல்லா கலந்து விட்டு உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் தட்டி எடுத்து பொரித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சி வருது. இப்போ நம்ம ஆல்ரெடி கலந்து வச்சுருக்க முட்டைக்கோஸை இதில் உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு சைடும் நல்லா திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் எல்லா சைடும் நல்லா வெந்து வரும். பாருங்கள், முட்டைக்கோஸ் சில்லி நல்லா வெந்து வந்துருச்சு. மீதம் இருக்க எல்லா முட்டைக்கோஸையும் இதே மாதிரி பொரித்து எடுத்துக்கோங்க. இந்த முட்டைக்கோஸ் சில்லி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் டைமில் ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, சூப்பரான முட்டைக்கோஸ் சில்லி ரெடி ஆயிடுச்சு. இது முட்டைக்கோஸ் பக்கோடான்னு கூட சொல்லலாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நிறைய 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 ஷேர் பண்ணுங்கள்.